திருப்பாவை பாடல் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம் பாவாய். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியிலே வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியிலே முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கின்றான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதிலே கொண்டு பாடுகின்றாள். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கின்றாள். நூத்தி எட்டு திருப்பதிகளிலே நூத்தி ஆறை நம்மால் பூமியிலே காண இயலும். நூத்தி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்திலே நாராயணன் வசிக்கின்றார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை நம்மால் அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம். ஓம் நமோ நாராயணாய நமக. திருவெம்பாவை பாடல் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார்கழல்கள் பாடிய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போது ஆர் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே. இதே எம் தோழி பரிசு ஏல்வோர் எம்பாவாய்.
ஆதியும் அந்தமும் இல்லாத அரிய ஜோதியாகிய சிவபெருமானை நாங்கள் பாடுகின்றோம். எங்களது பாடலை கேட்ட பின்னரும் வாள் போன்று கூர்மையாகவும் அகலமாகவும் காணப்படும் கண்களை உடைய பெண்ணே, நீ உறங்குகின்றாயே. உனது செவிகள் என்ன இரும்பினால் செய்யப்பட்ட வலிமையான செவிகளா? எங்களது பாடல் உனது காதிலே விழவில்லையா? இன்று முதல் தோழி வீட்டின் உள்ளே இருக்கும் தோழியை பற்றி குறையாகச் சொல்ல அதற்கு பதிலளிக்கும் முகமாக அடுத்த தோழி பின்வருமாறு கூறுகின்றாள். பெருமானின் நீண்ட பாதங்களை நாம் வாழ்த்தி பாடிய பாடல்களை கேட்ட அவள் இறைவனை பற்றிய சிந்தனையிலே விம்மி விம்மி தன்னையே மறந்துவிட்டாள். ஆனால் அனிச்சை செயலாக அவளது உடல் படுக்கையிலே புரள்கின்றது. இதுதான் உள்ளே இருக்கும் தோழியினுடைய நிலை. எனவே அவளை குற்றமாக ஏதும் கூறாதீர்கள். மாறாக அவளது நிலை பாராட்டுக்கு உரியது என்பதை உணருங்கள். ஓம் நம சிவாய.